யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலுள்ள அத்தனை கஷ்டங்களையும் நீ தூரமாக ஆக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலுள்ள அத்தனை பெயர்களுக்கும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலுள்ள அத்தனை பெயர்களுக்கும் எந்தவித சண்டைகளும் இல்லாமல் இருப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலுள்ள அத்தனை சிறிய பிள்ளைகளுக்கும் நீ நன்றாக படிப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் எந்தவித கஷ்டங்களையும் வராமல் இருப்பதற்கு நீ தௌஃபீக் செய்வாயாக. யா அல்லாஹ், இந்த துஆவை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சதகத்து ஃபேலில் நீ கபூல் செய்வாயாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.